விவசாயிகளுக்கு பயன் தரும் மரங்களில் இலவ மரமும் ஒன்று. இதிலிருந்து கிடைக்கும் பஞ்சுகள் மெத்தை தயாரிக்கவும் இதன் விதைகள் எண்ணெய் தயாரிக்கவும் பயன்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அகரம், கதிரம்பட்டி, தாதனவலசை, சலந்தம்பள்ளி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமான ஏக்கரில் இலவ மரங்களை பயிரிட்டுள்ளனர். இந்த பகுதிகளில் விளையும் இலவ மரத்தின் முதிர்ந்த காய்களை முன்பு ஈரோடு பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் அதிக அளவு போட்டி போட்டு வாங்கி செல்வார்கள். தற்போது இந்த மரத்தின் முதிர்ந்த காய்களை வாங்குவதற்கு வியாபாரிகள் முன்பு போல் வருவது இல்லை. குறைந்த அளவிலான வியாபாரிகளே வருகின்றனர். இதன் முதிர்ந்த காய்களில் இருந்து தயாரிக்கப்படும் பஞ்சுகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. தற்போது அவற்றின் ஏற்றுமதி குறைந்ததால் வியாபாரிகள் வாங்குவது குறைந்துள்ளதாக அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கூறுகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை முதிர்ந்த காய் ரூபாய் 1க்கு வியாபாரிகள் வாங்கிச் சென்றனர். தற்போது அவற்றை ரூபாய் 40 காசுக்கு வாங்கி செல்கின்றனர். இதேபோல் முன்பு ஒரு கிலோ முதிர்ந்த காய்கள் ரூபாய் 25க்கு வாங்கிச் சென்றனர். தற்போது ஒரு கிலோ முதிர்ந்த காய்களை ரூபாய் 16க்கு வாங்கி செல்கின்றனர். மரத்திலிருந்து ஒரு முதிர்ந்த காயை உற்பத்தி செய்ய ரூபாய் 60 காசுகள் வரை செலவாகும். தற்போது ரூபாய் 40 காசுக்கே ஒரு காயை வாங்கி செல்வதால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் இதன் உற்பத்தி செலவும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எனவே அரசு இலவ மரத்தினை பயிரிடும் விவசாயிகளுக்கு அதிக அளவு மானியம் வழங்கவும் முதிர்ந்த காய்களின் விலை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலவ மரத்தின் முதிர்ந்த காய்களை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.